Chennai கிண்டியில் உள்ள தமிழ்நாடு டாக்டர் எம்.ஜி.ஆர் மருத்துவ பல்கலைக்கழகத்தின் 36வது பட்டமளிப்பு விழாவில் ஆளுநர் ஆர்.என். ரவி, அமைச்சர் மா. சுப்பிரமணியன் பங்கேற்று பட்டங்களை வழங்கி வருகிறார்கள். கூடுதல் விவரங்களோடு செய்தியாளர் லட்சுமணன் இணைப்பில் இணைகிறார். அவரிடம் கூடுதல் விவரங்களை கேட்டு பெறலாம். லட்சுமணன், தமிழ்நாடு டாக்டர் எம்.ஜி.ஆர் மருத்துவ பல்கலைக்கழகத்தின் 36வது பட்டமளிப்பு விழா நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. விவரங்களை பதிவு பண்ணலாம்.
வணக்கம் சூர்யா. தமிழ்நாடு டாக்டர் எம்.ஜி.ஆர் மருத்துவ பல்கலைக்கழகத்தின் 36வது பட்டமளிப்பு விழா தற்போது நடைபெறுகிறது. சென்னை கிண்டியில் உள்ள இந்த தமிழ்நாடு டாக்டர் எம்.ஜி.ஆர் மருத்துவ பல்கலைக்கழகத்தின் 36வது பட்ட விழாவானது இந்த பல்கலைக்கழகத்தில் தற்போது நடைபெற்று வருகிறது. இதில் சிறப்பு விருந்தினர்களாக தமிழ்நாடு ஆளுநரும் வேந்தருமான ஆளுநர் ஆர்.என். ரவி மற்றும் மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியன் கலந்து கொண்டு முதலில் 134 நபர்களுக்கு நேரடியாக அந்த பட்டங்களை வழங்குகிறார். இந்த பட்டமளிப்பு விழா மூலம் நேரடியாக 134 நபர்களும், கல்லூரி வாயிலாக 29,551 நபர்களும், மொத்தமாக 29,685 நபர்கள் இந்த மூலம் பட்டம் பெறுகின்றனர். இந்த நிகழ்ச்சியில் புதுச்சேரி ஜிப்மர் மருத்துவமனையின் பல்வேறு பல்கலைக்கழகத்தின் இயக்குநர் ராகேஷ் அகர்வால், எம்ஜிஆர் பல்கலைக்கழகத்தின் துணைவேந்தர் பேராசிரியர் நாராயணசாமி மற்றும் துறையின் பொது செயலாளர் ககன்தீப் பேடி போன்ற பல்வேறு மருத்துவ துறையின் முதல்வர்களும் தற்போது கலந்து கொண்டிருக்கின்றனர். இந்த பட்டமளிப்பு விழாவின் மருத்துவ படிப்பில் 6,753 பேரும், பல் மருத்துவ படிப்பில் 1,944 பேரும், இந்திய மருத்துவத்தில் 2,002 பேரும், மருத்துவம் சார்ந்த துணை படிப்புகள் 18,986 என மொத்தம் 29,685 பேர் தற்போது இந்த பட்டம் பெற காத்திருக் கொண்டிருக்கின்றனர். குறிப்பாக தங்கம் வென்பவர்கள் 73 பேரும், வெள்ளி பதக்கம் வெல்பவர்கள் 21 நபர்களும், அறக்கட்டளை சார்பாக சான்றிதழ் வழங்கப்படுவதும் 37 நபர்களுக்கும், எம்ஜிஆர் பல்கலைக்கழகம் சார்பாக 48 பதக்கங்கள் என மொத்தம் 179 பதக்கங்கள் தொடர்ச்சியாக வழங்கப்பட உள்ளது. சூர்யா.
தமிழ்நாடு டாக்டர் எம்.ஜி.ஆர் மருத்துவ பல்கலைக்கழகத்தின் 36வது பட்டமளிப்பு விழா நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. விவரங்களை வழங்கியதற்காக நன்றி லட்சுமணன்.